முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 30ஆம் தேதிக்கு பிறகு 18 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவானின் ராசிக்கு செல்லும் ராகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது கோடி கோடியாக. அதாவது ராகு ஒரு ராசியில் 18 மாதங்கள் வரைக்கும் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது கிரகங்களிலே ராகு பின்னோக்கி வக்ர நிலையில் பயணிக்கக்கூடியவர். முக்கியமாக ராகுவிற்கு சொந்தமாக எந்த ஒரு ராசியுமே கிடையாது. தற்பொழுது ராகு மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ராகு வருகின்ற மே 30ஆம் தேதி ராசியை மாற்ற இருக்கிறார். சுமார் 18 மாதங்களுக்கு பின் ராசியை மாற்றும் ராகு தனது நண்பனின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த கும்ப ராசியில் ராகு 2026 டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். இந்த ராகு பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் திடீரென நிதி நன்மைகளை பெறுவதோடு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தற்பொழுது காண இருக்கின்றனர். இப்பொழுது ராகுனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது மே 30ஆம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் அள்ளி கொடுக்க போகும் ராகு, அந்த அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு மே 30ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியின் கர்ம வீட்டிற்கு ராகு செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் தங்களின் வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றியை காண்பதோடு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமா வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுக்கு ஏற்ற நல்ல ஒரு வேலை உங்களுக்கு மே 30ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க போகுது. பணிபுரிபவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை தற்பொழுது உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க போகுது. அதோடு சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் எதிர்பாராத அளவிற்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவீர்கள். முக்கியமா நிதி திட்டங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைக்கும்.
கலைத்துறையில் இருப்பவர்கள் நல்ல புகழையும் மரியாதையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. முக்கியமா ரிஷபராசிக்காரங்களே, உங்களுடைய குடும்பத்திலே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய முயற்சி, அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கிற முன்னேற்றம், இதையெல்லாம் பொறாமப்பட்டுக்கிட்டு உங்களுக்கு எப்படி எதிராக செய்யலாம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க குடும்பத்தில் உள்ள உங்க நபர்கள், உங்களுடைய சொந்தங்களே அப்படி பண்றாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுது. முக்கியமா இந்த ராகு உங்களுடைய அனைத்து பிரச்சனைக்குமே ஒரு முடிவை கொண்டு வர இருக்கிறார். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதாவது ராகு பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 30ஆம் தேதிக்கு பிறகு வீரம் மற்றும் தைரிய வீட்டிற்கு ராகு செல்ல இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களுடைய தைரியமும் வீரமும் மே 30க்கு மேல் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடைய முழு ஆதரவு தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகுது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் நிலையில் இருப்பவர்களின் நட்புறவும் கிடைக்கப் போகுது. பணிபுரிபவர்களுக்கு நீண்ட நாட்களாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா ராகுவின் ஆசியால் உங்களின் செயல்திறன் நல்ல ஒரு பாராட்டை இந்த நேரத்தில் பெறக்கூடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்பையும் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். முக்கியமா புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே திறக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் மூலமாக நிதி நிலைமையானது வலுவடைய இருக்கிறது. முக்கியமா தனுசு ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழிலை தொடங்க வேண்டும் என்று அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு தற்பொழுது அது வெற்றியாக மாறப்போகுது. பல வருடங்களாகவே அதற்கான முயற்சியை செய்துட்டு வரீங்க. ஆனால் அது தோல்வியில போய் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருக்கு. தற்பொழுது அவை அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுது. இனிமேல் நீங்கள் செய்ய போகும் எது தொட்டாலும் சரி, அது உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. அடுத்தபடியாக சொந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் நஷ்டத்தை மட்டும் சந்தித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடக்க இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபமும் கிடைக்க போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ராகு பெயர்ச்சி.
இந்த ராகு பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய நிதி பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு முடிவு. கடன் பிரச்சனையினால அவ்வளவு கஷ்டத்தை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 10 வருஷமா நீங்க பார்த்துட்டு வரீங்க. ஒரு கடனை வாங்கிட்டீங்க, ஒரு அமௌண்ட்டை, அதை திருப்பி கூட கொடுக்க முடியாம அடுத்து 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 கடனை வாங்கி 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 வாழ்க்கையே என்ன வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போய் உட்காந்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. அவ்வளோ பெரிய நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. உங்களுடைய சொந்தத்தில் ஒரு சொந்த பந்தம் தான் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனைக்கும். அது உங்களுடைய மனைவி உறவு மூலமாக. தனுசு ராசி என்பர்களை, உங்களுடைய மனைவி உறவு மூலமாக உங்களுடைய பல வருட கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு மே 30க்கு பிறகு வர இருக்கிறது. அதுக்கப்புறம் நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். இத்தனை வருஷமா இல்லாத தூக்கத்தெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில பார்க்க போறீங்க. ஒருத்தன் மனுஷன் யாரா இருந்தாலுமே சரிங்க, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றது தான் நிம்மதியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அவ்வளோ பெரிய நன்மைகள் அனைத்தும் இந்த ராகு பெயர்ச்சினால நடக்க போகுது. அடுத்தபடியாக ராகு பெயர்ச்சினால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் அதிர்ஷ்ட வீட்டிற்கு ராகு செல்ல இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மே 30ஆம் தேதிக்கு பிறகு தூங்கிக் கொண்டு இருந்த அதிர்ஷ்டம் தற்பொழுது பிரகாசிக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் தொடங்கி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிலைமை மிதுன ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களை, இந்த நேரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். முக்கியமா உங்களுடைய சிக்கி இருந்த பணம் தற்பொழுது உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் திடீரென நாட்டம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. இந்த பயணத்தால் நல்ல ஒரு நிதி ஆதாயம் அனைத்துமே மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே வாழ்க்கையில நடக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களே, ஒரு கடன் பிரச்சனையில சிக்கிக்கிட்டு வெளியில வர முடியாம எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு கூடிய விரைவில் வர இருக்கிறது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை இந்த ராகு ஏற்படுத்த இருக்கிறார். 18 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவானின் ராசிக்கு செல்லும் ராகு, இதனால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி தனுசு ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு முடிவு இந்த நேரத்தில் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.